நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க கிருத்திகை ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்க கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய நம்முடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பக்கம் கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் அவங்க கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்க மறுபடியும் அவங்க வந்து

தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிடுறேன் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்ச கொஞ்சமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ரிஷவராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டம்

மீனராசியிலிருந்து மீனராசிக்கு போயிருக்காரு இன்னும் பார்த்தீங்கன்னா மீனராசியில் இருக்காரு நவம்பர் கடைசி அப்படிங்கும்போது திருப்பி வந்து கும்பராசிக்கு வரப்போகிறாரு அவர் வந்ததுல இருந்து இத்தனை நாட்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனஸாக மட்டுமே சனி பகவான் ரிஷபராசிக்கு செயல்பட்டு கொண்டிருந்தார் இப்போ இந்த வருடகிரங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு ஒரு ஆறு மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆக போறாரு இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது சனி பகவான் மூலமாக கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போகுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கர பெயர்ச்சியானது பார்த்தீங்கன்னா போன மாசமே ஸ்டார்ட் ஆயிருச்சு ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கர பெயர்ச்சியோட பழங்களை வந்து ரிசர்வ ராசி கிடைக்காம இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் வந்து சஞ்சாரம் பண்ணார் இதன் மூலமாக ஒட்டுமொத்த சுக்கிர பயிற்சி பலங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிஷவ ராசிக்கும் அடுத்ததாக சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட தொலாம் ராசிக்கும் பார்த்தீங்கன்னா கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சியமாக ஏற்பட போகுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இத்தனை நாட்களாக பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியோட படங்களே கிடைக்காம இருந்தது இதனால தான் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கிறீங்க நிறைய ரிஷவராசிக்காரங்க எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து சஞ்சாரம் பண்ணுறாரு இதன் மூலமாக ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலங்களும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முழுமையாக கிடைக்க போகுது கண்டிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு முதல் மூன்று மாதங்களை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடைசி மூன்று மாதங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்பு கேட்டுற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரப்போகுது சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தான் உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு வந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சி வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு எதனால வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்க கூடையோ இல்லை உங்களுக்கு அப்புறமா வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கொடுத்து உங்களோட ஹையரான ஒரு பொசிஷன் இருப்பாங்க ஆனா நீங்க எப்படி வேலைக்கு போய் நீங்களோ அதே மாதிரிதான் என்ன வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதே உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டும் உங்களுக்கு கிடைக்க கிடைக்கப்போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும் இனி நினைச்சி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயிரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடிய கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் ரிசர்வ் ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பாங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏண்டா ரிசப ராசியில் பிறந்தோம் வேறு ஏதாவது ராசியில் பிறந்தோம்னா கூட நிறைய கல்யாணம் அதாக இருக்குமே வயசு முப்பதாய் போச்சு முப்பத்தி மூணு முப்பத்தெட்டு போச்சு இன்னுமே வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டுருக்கோம் சாமி அப்படின்னு நிறைய ஆண்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்த வரைக்கும் போனால் கூட கெடுத்து வர்றது நிறைய நபர்கள் அக்கம்பக்கம் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாமே இருக்காங்க சாமி அப்படின்னு நிறைய ஆண்கள் சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப்போகுது வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா ஊர்க்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மேரேஜ் பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இங்கே ரிஷபராசி நேரங்கள் பாத்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல்ல பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல வாரத்தில் மூணு நாள் முழுவர் கோழிப்பை வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படிதான் நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க கண்டிப்பா வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க டைவர்ஸா அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க நீங்க மீண்டும் ஒருமுறை நேரில் சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்க முடிச்சதில்லை அந்த டைவர்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்ட ல காதலில் அதிகமான தோல்வியிலே சந்திச்சு யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ஷுபராசிக்காரங்க தான் ஏன்னா நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு இஓ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்அப் ஆயிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்துருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடின்னு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்கள் உங்களுடைய கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையால் நீங்க அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப்போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டுக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களும் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப்போகுது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் போகுது இதன் மூலமாக கடந்த கால ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவரம் வளர்ச்சியாக போகுது இனி எங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறதே யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய சொந்தக்காரங்க உங்களுடைய குடும்ப உறவுகளே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்க போகுது இதன் மூலமாக ஏதாவது ஒரு உறவை விட்டு கொஞ்சம் நாட்கள் பிரிந்திருக்கக்கூடிய நிலைமையும் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய எல்லா ரகசியத்தையுமே கொஞ்சம் யார்ட்டையுமே சொல்லாத வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது எல்லாத்தையுமே வந்து யார்ட்டையுமே சொல்லிட்டு இருக்காங்க முடிஞ்ச அளவுக்கு ரகசியத்தோடு இருக்கிறது பிரச்சனை கிடையாது